Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ குவார்ட்டர்லி நம்ம ரெண்டு விதமாக லிஸ்ட் எடுக்கிறோம். ஒன்று குவார்ட்டர்லி கீழே வந்து நல்ல ஸ்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கோப் இருக்கக்கூடிய ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம அந்த லிஸ்ட்டுக்குள்ளே அது போக வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு டென் டேஸில் வந்து நமக்கு ஒரு இது வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் எது எதுங்கிறது லிஸ்ட் எடுப்போம். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். பட் ஃபண்டமெண்டலாக ஸ்க்ரீன் அவுட்டுங்கிறது சேம் சேம் கான்செப்ட் தான். அந்த வகையில் நமக்கு வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு இது வந்து கிளென்மார்க் லைஃப் சயின்ஸ் வந்து இது கொடுக்க போகிறாங்க, ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க. அதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து கிளென்மார்க் பார்ப்போம். கிளென்மார்க்கோட ஓவர் வியூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கரண்ட்டில் ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி ரெண்டு இருக்குது. டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து நல்லா இருக்குது, அறுபதுக்கு மேலே இருக்குது. அதனால ஹைலி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்துன்னு அதுக்கு அர்த்தம் ஆகுது. வேல்யூஷன் ஸ்கோர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்துக்கு ஃபினான்ஷியல் ச சவுண்ட்னஸுக்கு இதோட வேல்யூ மாடரேட்டாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து இதில் அக்குமுலேஷன், அதாவது வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. மொமெண்டம் வந்து இன்னும் அப் சைடே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மொமெண்டம் ஸ்கோரும் க்ரீனில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு எண்ணூற்றி எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. பட் செல் ஜோனில் இருக்குது. அதனால இந்த ப்ரைஸ் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இம்மீடியட்டாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண டெசிஷன் எடுக்கக்கூடாது. அது எந்த சைடு மூவ் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நம்ம டெசிஷன் எடுக்கணும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ஒரு கம்பெனி சவுண்டாக தான் இருக்குது. But positive net cash flow இல்லாமல் இருக்குது. அதே சமயத்தில் கம்பெனியோட இந்த வந்து அந்த பயோட்ரிக்ஸ் ரிகோவா ஸ்கோராக அந்த ஸ்கோர் வந்து கம்மியாக இருக்குது. அது வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்துக்கு தான் அது வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது இவங்களுடைய புரிதல். இது போக வந்து இப்போ நம்ம வந்து இதோட இதெல்லாம் பார்ப்போம். நம்ம டெப்ட் வந்து எவ்வளோ, ஈக்விட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியல. லோ இன் இண்டஸ்ட்ரி அப்படின்னு மாத்திரம் தெரியுது. அந்த லோன்னு தெரியல. நம்ம உள்ளே போய் பார்ப்போம், பார்த்துக்குவோம். ஏன்னா இங்கே லோடு ஆகலை அப்படின்னு சொன்னால் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக கூட இருக்கலாம். கரண்ட் ரேஷியோ வந்து மூணு புள்ளி ஏழு இருக்குது. அப்போ இவங்க ரொம்ப ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப சவுண்டாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ இது எல்லாமே எபவ் டுவெண்ட்டியே இருக்குது. நம்ம டென்னே நம்ம பெருசாக கன்சிடர் பண்ணுவோம், டுவெண்ட்டியே இருக்குது. பிஇ வந்து பதினெட்டு புள்ளி ஒம்பது இப்போ இருக்குது. அது வந்து நமக்கு இருபத்தி அஞ்சை காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இதுவும் நமக்கு ஒரு positive sign. Price to book வந்து நாலு புள்ளி ஆறு. நம்ம நா நார்மலாக நாலு புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு வந்துட்டாலே ஓவர் வேல்யூன்னு சொல்லுவோம். பட் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் வந்து இது கொஞ்சம் முன்ன பின்ன மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்டிமேஷன் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு.
இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க இந்த சேல்ஸை வந்து டிடிஎம் சேல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி கிட்டக்க இருக்குது. அந்த டிடிஎம் சேல்ஸை இவங்க வந்து அடைஞ்சிருவாங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அடைஞ்சிருவாங்களான்னு பார்த்தாக்க அடைஞ்சிருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வந்து எடுத்துட்டாங்க. அப்போ இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி தான். எழுநூறு கோடி இல்லை எழுநூறு கோடி கூட கிடையாது. நம்ம ஆக்சுவலாக ரொம்ப இதாக பார்த்தோம்னா, கரெக்டாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போதோட இந்த ஆயிரத்தி எழுநூறை கழிக்கணும். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு அறநூற்றி இருபத்தஞ்சு கோடி. ஸோ இப்போ இந்த அறநூற்றி இருபத்தஞ்சு கோடி அடைவாங்களா அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதம் எல்லாமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிறத காட்டிலும் இல்லை, டுவெண்ட்டி டூ மார்ச்சில் வந்து அப்படி பண்ணலை, பட் டுவெண்ட்டி த்ரீ மார்ச்சில் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. டிசம்பர் குவார்ட்டரை காட்டிலும் இவங்க வந்து ஒரு எழுபது பாயிண்ட் எண்பது பாயிண்ட்டு கூட தான் எடுத்திருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஒன் மார்ச்சில் வந்து பார்த்தோம்னா டிசம்பரை காட்டிலும் அது கிட்டத்தட்ட ஈக்குவல் தான், ஒரு எட்டு கோடி கம்மியாக தான் எடுத்திருக்கிறாங்க. பட் டுவெண்ட்டி டூவில் வந்து ஒரு எண்பது பாயிண்ட்டு கூட எடுத்திருக்கிறாங்க. இந்த தடவை எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இபிஎஸ்ஸை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வரணும். ஆனால் இப்போ வரைக்கும் முப்பது புள்ளி அஞ்சு எடுத்துட்டாங்க. முப்பது புள்ளி அஞ்சு எடுத்துட்டாங்க. இன்னும் வந்து பன்னெண்டு வரணும். பன்னெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதம் அவங்க போன தடவை வந்து பதினொன்று புள்ளி ஒம்பது கொடுத்துருக்குறாங்க. அது வந்து டிசம்பரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை பாயிண்ட் நாலு பாயிண்ட்டு கூட. அதனால இது ஒரு பன்னெண்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் கண்ணுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் கம்மியாக கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் கீழே இறக்கிட்டு அப்போ ஜூன் குவார்ட்டரில் வந்து அதை மேக்கப் பண்ணுறாங்கன்னா அப்பையிலேருந்து புது கணக்கு, கீழே இறங்கியாச்சுன்னா புது கணக்கு தான். இந்த எஸ்டிமேஷனுக்கெலாம் இங்கே வேலைக்கு ஆகாது. ஸோ இப்போ கீழே கீழே கொடுத்துட்டு கீழே கவுத்தி விட்டானாலே புது கணக்கு தான். இப்போ இவனுக்கு வந்து புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி நாலு இருக்குது. நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோங்கிறத நம்ம பார்த்துட்டோம். டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கேயும் பிளாங்காக தான் இருக்குது, ஜீரோவாக தான் இருக்குது. அப்போ கடன் இல்லாத கம்பெனி. இப்போ இவன் நல்லா வந்து பண்ணிகிட்டு இருக்கிறான், ஸ்ட்ராங்கான பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ இவனோட எஸ்டிமேஷன் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஃபீடு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நம்ம ஃபீட் பண்ணிட்டோம். ஃபீட் பண்ணிட்டாக்க நமக்கு வந்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தான். எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி இருபது, எழுநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான். ஏன்னா இபிஎஸும் டிடிஎம் ரெண்டும் ஒன்றா ஒரே வேல்யூவாக தான் இருக்குது. ஸ்பெஷலாக வந்து ஃபோர்காஸ்டர் இபிஎஸ்ஸு தனியாகவும் டிடிஎம் தனியாகவும் இல்லை, ரெண்டும் ஒரே அளவுக்கு தான் இருக்கிறதுனால வந்து இருக்கப்ப மேக்ஸிமம் வந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு நம்ம வந்து கணக்கு வச்சுக்கலாம். இவங்க மார்ச் குவார்ட்டரில் கூட எடுத்தாங்கன்னா இந்த வேல்யூ அப்படியே மாறும். அது கூட நம்ம வந்து அப்போதைக்கு நம்ம ரெக்வெஸ்ட் யாரும் போட்டிங்க, இதை எடுத்துருக்கிறீங்க, ரெக்வெஸ்ட் போட்டிங்கன்னா நம்ம பார்ப்போம். இல்லை நம்மளுடைய ரெகுலராகவே பார்க்குற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த எழுநூற்றி பதினஞ்சு, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஆயிரத்தி இருபது, அப்புறம் ட்ரிபிள் செவன், அப்புறம் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதுதான் நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் அண்டு இதெல்லாம் புக் வேல்யூ பேஸ் பண்ணி நமக்கு வேல்யூ வருது. சப்போஸ் இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து அறநூற்றி எழுபத்தி அஞ்சு, அதை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நானூற்றி ஏழு, அதை உடச்சுன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணி நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும். இப்போ எவ்வளோ தூரம் இவன் ரீச் பண்ணியிருக்கிறான்னா நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் அவங்க ரீச் பண்ணியிருக்கிறாங்க. நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறனாக்கா ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால இவங்க வந்து இப்போ இவ்வளோ தூரம் போனது ஒன்றும் ஆச்சரியத்துக்கு இல்லை. ரெண்டாவது வந்து இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த அறநூறுலேருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு நைன் ஹண்ட்ரட் வந்திருக்கும். அறநூறு ஹை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஹை வந்து கிட்டத்தட்ட வந்து அறநூறு. அப்படி அறநூறுலேருந்து எடுத்திருந்தாங்க அறநூற்றி எழுபத்தஞ்சு, நம்மளும் அறநூற்றி எழுபத்தஞ்சு தான் போட்டிருக்கிறோம். ஆமாம், நம்மளும் அறநூற்றி எழுபத்தஞ்சு தான் போட்டிருக்கிறோம். நைன் ஹண்ட்ரட் வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ட்ரிபிள் செவனுக்கு வந்து கரெக்ஷன் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். இப்போ இதை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, இந்த லோவை உடைச்சிட்டா அறநூற்றி எழுபத்தி அஞ்சை உடைச்சிட்டான்னு வச்சுக்கோமே, அறநூற்றி இருபத்தி அஞ்சு இந்த லோ வந்து ஒரு சப்போர்ட் எடுத்தால் கூட அதுக்கு அடுத்து வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்னா நானூற்றி ஐம்பதுலேயும் நானூற்றி ஏழுலேயும் தான் இருக்குது. அவங்க வந்து இங்கே இதோடையே இல்லாட்டி இதோட கரெக்ஷனோடையே திரும்புகிறாங்களான்னு பார்ப்போம். இப்போ மார்க்கெட் வந்து இறங்கி இருக்கிறதுனால எகெயின் திருப்பி ஒரு புல் பேக் வச்சு இதே கரெக்ஷனோட திரும்பினா அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே மார்ச் மாதம் குவார்ட்டரில் என்ன ரிசல்ட் எடுக்கிறானோ அதை பேஸ் பண்ணி தான். ஸோ அதனால் மார்ச் மாதம் குவார்ட்டரில் இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷனை கவர் பண்ணினான்னாக்க ஆயிரம் பா பாயிண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டிமேஷனை கவர் பண்ணாமல் கொஞ்சம் லேக் இருந்தாலும் எவ்வளோ லேக் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே இறக்கிட்டு செகண்ட் குவார்ட்டரில் இவங்க எப்படி பூஸ்ட் பண்ணுறாங்களோ அங்கேருந்து தான் கீழே கொண்டு போயிடுவா. இது ஃபர்தராக வந்து டிடிஎம் அச்சீவ் பண்ணிக்கிட்டே வந்தான்னா ஹைலேருந்து எடுப்பாங்க, இல்லாட்டி லோலேருந்து தான் எடுப்பான். அதனால் எவ்வளோ கீழே இறங்குதோ அதை பேஸ் பண்ணி தான். அதனால் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய வந்து ஹையர் ஆர்டர் டார்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து வேல்யூஷன் பேஸ் பண்ணி இருக்குது. சப்போஸ் அறநூற்றி எழுபத்தி அஞ்சை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிவர்சல் பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி ஐம்பது. நடுவில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டெல்லாம் ரிவர்ஸ் ஆகலாம். பட் நமக்கு சப்போர்ட்டுங்கிறது வேல்யூஷன் சப்போர்ட்டுங்கிறது நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஏழு வரைக்கும் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நான் திருப்பி ஒரு தடவை ஸ்க்ரீனில் இந்த டார்கெட் காமிச்சிடுறேன். எழுநூற்றி பதினஞ்சு, ஆயிரத்தி இருபது, அப்புறம் ட்ரிபிள் செவன், ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நன்றி நண்பர்களே.